அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் 13வது நாடாளுமன்ற தொகுதியாக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி உள்ளது. இது ஒரு தனி தொகுதியாகும். விழுப்புரம் பெயர் காரணம்: விழுப்புரத்தை விழுப்பரையன் என்ற சிற்றரசன் ஆண்டு வந்ததால் விழுப்புரம் என பெயர் வந்தது என்று சங்ககால வரலாறு தெரிவிக்கின்றது. சங்ககால தமிழர்கள் வீரம் செறிந்தவர்கள். போர்க்களத்தில் விழுப்புண் ஏற்பட்டால் உயிரை துச்சமாக கருதி இறந்தும் விடுவார்கள். போர்க்களத்தில் விழுப்புண் பட்டவர்கள் இப்பகுதியில் வாழ்ந்ததாக கூட சில குறிப்புகள் கூறுகிறது. சில வரலாற்று ஆய்வாளர்களோ விழுப்புரம் பகுதியில் கடலோடிகள் வாழ்ந்தார்கள், எனவேதான் இப்பெயர் பெற்றது என்றும் சிலர் கூறுகிறார்கள். விழுப்புரம் சங்ககாலத்தில் சோழர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. விழுப்புரம் பகுதி தொண்டை நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் இடைப்பட்ட பகுதியில் இருந்தது. சங்ககாலத்தில் விழுப்புரம் நடுநாட்டின் ஒரு பகுதியாக விளங்கியது. இப்பகுதியை கடையேழு வள்ளல்களில் ஒருவரான மலையமான் திருமுடி காரி என்பவர் ஆட்சி செய்து வந்தார். இவர் சோழர்களுக்கு அடங்கிய சிற்றரசராகவே ஆட்சி செய்து வந்தார். சோழர்கள் வலிமை குன்றிய போது பல்லவர்கள் எழுச்சி பெற்றார்கள். கிபி 4ஆம் நூற்றாண்டில் பல்லவர்கள் விழுப்புரம் பகுதியை கைப்பற்றி ஆட்சி செய்தார்கள். இதன் பின்பு பிற்கால சோழர்கள் கிபி 7ஆம் நூற்றாண்டுகளில் எழுச்சி பெற்றார்கள். இந்த காலகட்டத்தில் மீண்டும் பல்லவர்களிடமிருந்து விழுப்புரத்தை சோழர்கள் கைப்பற்றி கொண்டார்கள். சோழர்களுக்கு அடங்கிய சிற்றரசர்களே விழுப்புரத்தை ஆட்சி செய்தார்கள். பெண்ணையாற்றின் கரையில் அமைந்துள்ள திருக்கோவிலூரை தலைமையிடமாக கொண்டுதான் மலையமான் காரியினுடைய வம்சத்தார் ஆட்சி செய்து வந்தார்கள். இதன் ஒரு பகுதியாகத்தான் விழுப்புரம் இருந்தது. இதேபோன்று கெடிலம் ஆற்றம் கரையில் அமைந்திருந்த சேந்த நாட்டை தலைநகராக கொண்டு கடவராயர்களின் வழியில் வந்த கோப்பெரும் சிங்கன் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். இவர் தொடர்ச்சியாக 37 ஆண்டு காலம் ஆட்சி செய்தார். இதேபோன்று விழுப்புரத்தின் திண்டிவனம் பகுதியை சம்பூராயர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். சோழர்களின் ஆட்சி கிபி 13ஆம் நூற்றாண்டில் முடிவுக்கு வந்தது. இதன் பின்பு இப்பகுதிகள் சம்பூராயர்களிடமும் சில பகுதிகள் பாண்டியர்களிடமும் சென்றது. பாண்டியர்களை தொடர்ந்து இப்பகுதிகளை நாயக்கர்கள் ஆட்சி செய்தார்கள். நாயக்கர்களை தொடர்ந்து மராத்தியர்கள், இறுதியாக ஆங்கிலேயரிடம் இப்பகுதிகள் சென்றது.
ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்திலிருந்து விழுப்புரமானது 1993ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி பிரிக்கப்பட்டது. தமிழகத்திலேயே மிகப்பெரிய மாவட்டமாக இருந்த விழுப்புரம் மாவட்டம் சென்ற ஆட்சியின் பொழுது இரண்டாக பிரிக்கப்பட்டது. அதாவது கள்ளக்குறிச்சியை தலைமையிடமாக கொண்டு கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், சங்கராபுரம், சின்னசேலம் பகுதிகளை ஒருங்கிணைத்து ஒரு புதிய மாவட்டம் உருவாக்கப்பட்டது. இதேபோன்று விழுப்புரம் மாவட்டமானது விழுப்புரம், வானூர், செஞ்சி, விக்கிரவாண்டி, திண்டிவனம் போன்ற பகுதிகளை ஒருங்கிணைத்து ஒரு மாவட்டமாக உருவாக்கப்பட்டது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு 2008ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதற்கு முன்பு திண்டிவனம் நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தது. திண்டிவனம் நாடாளுமன்ற தொகுதியை நீக்கிவிட்டுத்தான் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள்: திண்டிவனம் தனி, வானூர் தனி, விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை என மொத்தமாக 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி. இதனால் வரையில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள்: 2009ஆம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு எம் ஆனந்தன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். 2019ஆம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு எஸ் ராஜேந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 2019ஆம் ஆண்டு திமுகவோடு கூட்டணி அமைத்து இத்தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரான திரு ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலேயே இத்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். விழுப்புரம் தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் 14,27,874 பேர். ஆண் வாக்காளர்கள் 7,14,211, பெண் வாக்காளர்கள் 7,13,480. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் இறுதியாக பதிவான வாக்கு சதவீதம் 79.53. இறுதியாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது விழுப்புரம் தொகுதியில் 13 வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் 13 வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். இதில் 6 பேர் கட்சியின் சார்பாகவும் 7 பேர் சுயேட்சையாகவும் போட்டியிட்டார்கள். திமுக சின்னத்தில் vck கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு ரவிக்குமார் அவர்கள் 5,59,585 வாக்குகளை 49.28% பெற்று வெற்றி பெற்றிருந்தார்.
அதிமுக கூட்டணியோடு அங்கம் வகித்த பாமக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு வடிவேல் ராவணன் அவர்கள் 4,31,517 வாக்குகளை பெற்று 38%, 4,31,517 வாக்குகளுடன் 38% வாக்கு வங்கியை பெற்றிருந்தார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு கணபதி அவர்கள் 58,019 வாக்குகளை 5.11% பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு பிரகலாதா அவர்கள் 24,609 வாக்குகளை 2.17% பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் போட்டியிட்டிருந்த திரு அன்பில் பொய்யாமொழி அவர்கள் 17,891 வாக்குகளை 1.58% பெற்றிருந்தார். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் எழுத்தறிவு பெற்றோரின் விகிதம் 64.56. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் கிறிஸ்துவர்கள் 2.78%, இஸ்லாமியர்கள் 3.31%, இந்துக்கள் 93% வசித்து வருகிறார்கள். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் பட்டியலின மக்களில் எஸ்சி மக்கள் 23.05%, எஸ்டி மக்கள் 2.81% வசிக்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து கணிசமான அளவு வன்னியர் இன மக்கள் வசிக்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து முதலியார்கள், கோணார்கள், நாயுடு சமூகத்தினரும் வசிக்கிறார்கள். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக வன்னியர் இன மக்களும் பட்டியல் இன மக்களுமே உள்ளார்கள். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகளில் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில் திரு ஆர். லட்சுமணன் திமுக சார்பில் வெற்றி பெற்றிருந்தார். வானூர் சட்டமன்ற தொகுதியில் திரு எம். சக்கரபாணி பி. அர்ஜுனன் அவர்கள் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார். திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியில் திரு க. பொன்முடி அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார். உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் திரு ஏ.ஜே. மணிக்கண்ணன் அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் திரு என். புகழேந்தி அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார். மொத்தமாக 6 சட்டமன்ற தொகுதிகளில் 4 சட்டமன்ற தொகுதிகள் திமுக வசமும் 2 சட்டமன்ற தொகுதிகள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் வசமும் உள்ளது. இத்தொகுதி பெரும்பாலும் விவசாயிகள் நிறைந்த தொகுதி. இத்தொகுதி மக்கள் பெரும்பாலும் நெல், மணிலா, கரும்பு, மரவள்ளி போன்ற பயிர்களையே அதிக அளவு பயிரிட்டு வருகிறார்கள். இத்தொகுதியில் இறுதியாக நடைபெற்ற கருத்து கணிப்பினுடைய அடிப்படையில் திமுகவும் அதனோடு அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளுமே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இத்தொகுதியில் அதிருப்தியும் நிலவி வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.